குழலியோட கதாபாத்திரம் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கதாபாத்திரம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த மற்ற இந்த ஃபேமிலியில் எல்லாருமே ஓவர் நல்லவங்களாக காமிப்பாங்க. இந்த பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1லையுமே பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். இங்கே அந்த மாதிரி வேறுபட்டு காமிக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் செந்தில் அண்ட் குழலி மட்டும்தான். எல்லாருமே வந்து இந்த குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்யலாம், எல்லாத்துக்குமே நல்லது பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அரசி, கதிர், சரவணன் இவங்கள மாதிரி இல்லாமல் குழலி தேவையான இடத்துல சுயநலமாக இருந்துப்பாங்க. நம்ம குடும்பத்தை விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுல இருப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் தனக்கு தன்னுடைய அப்பாவுடைய அன்பு அதிகமாக கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, வீட்டுக்கு வந்துட்டு ஜாமான்லாம் தூக்கிட்டு போகிறதுன்னு எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள பற்றி அவங்க மாமனார் மாமியாரே வந்து புலம்புற அளவுக்கு ஒரு மாதிரி விசித்திரமான ஒரு கேரக்டர் தான். அதே மாதிரி தான் செந்திலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு சுயநலம் ஜாஸ்திங்கிறத இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக காமிக்க வராங்க. நான் ரொம்ப பட்டுட்டேன், எங்கள் அப்பா என்னை வந்து நோகடிச்சிட்டாரு, எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நான் அமைச்சுக்கிறது பெட்டர் அப்படின்னு தனி கொடுத்தனத்தை பற்றிலாம் பேசுகிற மாதிரி ஒரு விஷயத்தை அவர் தனியாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ தங்கமயில் சொன்னதெல்லாமே பொய் அப்படின்னு தெரிஞ்சும், தங்கமயில் பண்ணதெல்லாமே வந்து மோசமான விஷயம்னு தெரிஞ்சும் ஏன் வந்து சரவணன் அமைதியாக இருக்காங்க? இன்னும் தனியாக அவருக்கு வந்து நகை விஷயம் மோசம், அவங்க குடும்பமே வந்து பொய் சொல்லியிருக்காங்க, வயசு ஜாஸ்திங்கிறலாம் தெரிய வரல. இருந்தாலும் கூட ஏன் சரவணன் அமைதியாக இருக்காருன்னு கேட்டாங்கன்னா, அந்த பொண்ணை வந்து கூட்டு வந்துட்டோம், கல்யாணம் பண்ணிட்டோம், இந்த விஷயத்தை இவ்வளோ பொய் சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சால் நம்ம அப்பா அம்மா வருத்தப்படுவாங்க, வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் சரி விடு பாவம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறார் அவர். குழலியாக இருந்தால் அப்படி பாவம்னு நினைக்க மாட்டாங்க, நிறைய எல்லாரும் முன்னாடி தேங்காய் போட்டு உடைக்கிற மாதிரி உடைச்சிருப்பாங்க. இப்போ தங்கமயில் பற்றிய பொய்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்க, அது ஏற்கனவே ராஜிக்கும் மீனாவுக்கும் நகை விவகாரம் பொய்ன்னு தெரியும், படிப்பு விவகாரம் பொய்யுங்கிறது எப்படி சரவணனுக்கு தெரியுமோ அதே மாதிரி குழலிக்கு தெரிய வந்து, குழலி அதுக்கப்புறம் வந்து இதை வீட்டு முன்னாடி எல்லார் முன்னாடியும் போட்டு உடச்சி, குழலிகிட்ட மாட்டினா தான் வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு சரியான ஆப்பெல்லாம் இருக்கும். எல்லார் முன்னாடியும் போட்டு உடச்சி ஒரு பெரிய விஷயமாக்கி பூதாகரமாக்கி மற்ற உண்மைகளையும் கறந்துருவாங்க. என்னென்ன பொய்யெல்லாம் நீ சொல்லியிருக்க அப்படிங்கிறலாம் தெரிய வந்துடும். அந்த மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வந்து குழலியை அடிக்கடி காமிச்சா நல்லா இருக்கும்னு தோணுது. ஏன்னா அந்த கதாபாத்திரம் ஒரு மாதிரி நல்ல வைப் இருக்க, அதே சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் நம்மளை கடுப்பேற்றக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் வந்து சுகன்யா மாதிரி ஒரு கம்ப்ளீட் வில்லி கிடையாது, இவங்க வந்து வேற மாதிரி ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரை அடிக்கடி காமிக்கிறது பெட்டராக இருக்கும்னு தோணுது. குழலி கிட்டக்க தங்கமயில் முதல்ல மாட்டினா நல்லா இருக்குமா? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தங்கமயில் மாட்டணுமா வேணாமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம இன்னொரு சேனலான Idam Porul நவ்வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.